விடுதலை போராட்டம் தோற்கடிக்கப்பட்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையிலே தமிழர் தாயக பகுதிகள் திட்டமிட்டு கபலீகரம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுடைய இளைஞர்கள் தமிழ் இளைஞர்கள் கட்சி வேறுபாடு இன்றி இந்த காரியத்துக்கு துணிந்ததற்காக ஒவ்வொரு தமிழ் மகனும் இன்றைய இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்த இளைஞர்களுக்கு தலை இதுவரை காலமும் நாங்கள் முக ஊடாகவும் சரி களத்திலும் சரி பகிரங்க தளத்துக்கு வந்து அரசியல் ரீதியாக குரல் கொடுத்தோம் என்றால் கதிரைகளை கைப்பற்றுவதற்காக அல்ல எங்களுடைய மக்கள் விழிப்படைய வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்று எங்களுடைய தமிழ்த் தேசிய இளைஞர்கள் கட்சி வேறுபாடுகின்றி இந்த இடத்திலே திரண்டிருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக சொல்லுகின்றேன் இன்று எங்களுடைய தலைவனுடைய கனவு மெய்ப்படுவதற்கான ஒரு காலம் தனித்திருக்கிறது வீரர்களுடைய ஆன்மா அடிச்சு சொல்றேன் இன்றைக்கு சாந்தி அடைஞ்சிருக்கேன் சொல்லுங்க இங்கிலீஷ்ல சொல்லுங்க தமிழ்ல சொல்லி வேலை இல்லைன்னா எல்லாரும் போவோம் சரியா ஓகே ஏனென்றால் அவர்கள் கண்ட கனவை எங்களுடைய இளைஞர்கள் கட்சி வேறுபாடு இல்லாமல் கொள்கை வேறுபாடு இல்லாமல் இன்று சாதித்து காட்டியிருக்கிறார்கள் இந்த இடத்திலே முஸ்லீம் மக்களுக்கு நான் ஒரு வினயமான வேண்டுகோளை விடுகின்றேன் அன்பான முஸ்லிம் உறவுகளே நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல உங்களுடைய மீள் குடியமர்வை நாங்கள் எதிர்க்கவில்லை முன்பு இங்கு இருந்தவர்கள் வாருங்கள் ஆனால் திட்டமிட்ட மீள் குடியேற்றத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம் எங்களுடைய உயிர் இருக்கும் வரை கடைசி தன்மான தமிழன் இருக்கும் வரை திட்டமிட்ட குடியேற்றங்களை நாங்கள் எதிர்த்து கொண்டிருப்போம் ஏனென்றால் எங்களுடைய தாயக பூமி கிழக்கை நாங்கள் இழந்து விட்டோம் நாங்கள் உங்களோடு போட்டி போடவில்லை இது எங்களுடைய இதுப்போடு சம்பந்தப்பட்ட விடயம் இதங்களுடைய அடிப்படை இருப்பு நிலமின்றேல் இனமில்லை ரிசாத் பதியுதீன் அவர்களே உங்களுக்கு நான் எச்சரிக்கை விடுக்கவில்லை இறுதி கோரிக்கையை முன்வைக்கின்றேன் இத்தோடு உங்களுடைய காட்டிக் கொடுப்பை நிறுத்திக் கொள்ளுங்கள் இதற்கு மேலும் உங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் எங்களுடைய தாயக பிரதேசத்தில் நீங்கள் திட்டமிட்ட குடியேற்றங்களை திணிப்பீர்களாக இருந்தால் இன்று இந்த முற்றுகையிட்ட நாளை உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்த முற்றுகை அவர் முஸ்லீம் கம்யூனிட்டி அண்ட் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அண்ட் இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி To protect our land. We are the Tamil citizens of this country. We are here to express our grievances and we ask the Honorable Minister Rishad padiyudin don't put your hands in our land. If you put your hands in our land. தமிழ் நாங்கள் நாங்கள் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக தான் யாருக்கும் இனவாதம் கதைக்கவில்லை ஆனால் எங்களுடைய இனத்துக்காக நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் இது நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்றேன் இந்த தமிழ் இளைஞர்களுடைய இந்த ஆக்கபூர்வமான அணிவகுப்பு தொடர வேண்டும் எங்களுடைய இனத்துக்கும் மொழிக்கும் உரிமைக்கும் பண்பாட்டுக்கும் எப்பப்ப ஆபத்து வருகிறதோ அப்பப்ப எல்லாம் நீங்கள் கட்சி வேறுபாடு இல்லாமல் அணிதிரள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு சந்தர்ப்பம் வழங்கி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி